கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, நான் உனக்கு மகா பெரிய பலன். இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சர்வ வல்லமையில் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறான், நான் உனக்கு மகா பெரிய பலன். வேதம் சொல்லுது, ஆதியாகமம் பதினைந்து ஒன்றை வாசிக்கும் பொழுது அபிராமை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு மகா பெரிய பலன். பிரியமானவர்களே, இன்னைக்கு மனிதர்கள் பல விதங்களில் இருக்கிறாங்க. பண பலன், ஆள் பலன், அதிகார பலன், இப்படி நிறைய பலன் மனுஷங்களிடத்துல இருக்குது. ஆனால் உங்கள்கிட்ட ஆள் பலன் இருக்கோ இல்லையோ தெரியாது, அதிகாரத்தில் பலன் இருக்கோ இல்லையோ தெரியாது, அரசியல் பலன் இருக்கோ இல்லையோ தெரியாது. ஆனால் ஒரு காரியம் தெரியும், கர்த்தருடைய பலன் உங்க கூட இருக்கு. ஆமென். கர்த்தர் உங்களுக்கு மகா பெரிய பலனாய் இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறான். இந்த பலன் எதுக்கெல்லாம் வேணும் தெரியுமா? நிறைய காரியத்துக்கு பலன் வேணும். ஒரு சில காரியம் சொல்கிறேன், இன்னைக்கு கர்த்தர் உங்களை பலப்படுத்த போகிறார். முதலாவது பாவத்தை ஜெயிக்கிறதுக்கு பலன், பிசாசை ஜெயிக்கிறதுக்கு பலன், உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு பலன். இந்த பலன் நம்முடைய பலத்தினால் அல்ல, தேவனுடைய பலத்தினால் ஆகும். தேவ பலன் உங்களோடு கூட இருக்கிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம எல்லாரும் பலவீனர்கள் தான். ஸோ ஆண்டவருடைய செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஆண்டவர் எப்படி செலக்ட் பண்ணுவார் தெரியுமா? வேதம் சொல்லுது, ஒன்று கொரிந்தியர் முதல் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வசனத்தை வாசித்து பாருங்க. பலவான்களை பலவான்களை வெட்கப்படுத்த தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்க தேவன் உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாக எண்ணப்பட்டவர்களையும் ஆகாதவைகளையுமே தெரிந்து கொண்டாராம். ஸோ நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்க, நீங்கள் செலக்ட் பண்ணணுன்னா எப்படி செலக்ட் பண்ணுவீங்க?
ஒரு தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்குறதுக்காக என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அந்த தங்கச்சிட்ட நான் பேசும் பொழுது தான் தெரிஞ்சு, கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு மாப்பிள்ளைய வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லியிருக்கிறான். நான் சொன்னேன், நான் மாப்பிள்ளை பார்த்தாலும் வேண்டாம் தான் சொல்ல போகிறேன். ஏன்னா இன்னைக்கு உலகம் செலக்ட் பண்ணுறது, ஒரு காய்கறி கடைக்கு போனால் வெண்டைக்காயை காம்பை ஒடிச்சு பார்த்து வாங்குறோம்ல, கத்திரிக்காவை சுற்றி பார்த்து வாங்குறோம்ல, பீட்ரூட்டை கிள்ளி பார்த்து வாங்குறோம்ல, தேங்காவை சுண்டு பார்த்து வாங்குறோம்ல, முருங்கைக்காக முறுக்கி பார்த்து, இப்படி செலக்ட் பண்ணுறல அவ்வளோ. ஆனால் கத்தை செலக்ட் பண்ணுற காரணம் என்ன தெரியுமா? பலவீனம் உள்ளவர்களை. ஏன்? கர்த்தருடைய பலன் உங்களுக்குள்ள இருக்கும்படிக்கு. பவுல் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு ஒன்பதில், என் பலவீனத்தில் கர்த்தருடைய பலன் பூரணமாய் விளங்கும்படி என் பலவீனத்தை குறித்து மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன். ஒரு காரியம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும். தேவனுடைய ஆவியானவர் உங்க கூட இருக்கிறாரு. தேவனுடைய ஆவியினால எல்லாம் ஆகும். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீர் இவர்களுக்கு மகா பெரிய பலனாக இருந்து நடத்தும். நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களுக்கு மகா பெரிய பலன், நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.